தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. வீடு கட்டிட்டுனுங்க, அப்புறம் பாதியில் நின்றுக்குச்சுங்க, அது ஃபினிஷிங் பண்ண முடியல, அதுக்கு எதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, ஒருவர் வீடு கட்டி அதை முடிக்காமல் பாதியில் நின்று விட்டால் அந்த வீட்டின் முன் இருக்கும் ஒரு பிடி மண் எடுத்துக்கொண்டு அருகே உள்ள முருகர் கோயிலுக்கு முன்பகுதியில் அந்த தலவாசப்படியிலைங்க முன்பகுதியில் வைத்து பக்கத்தில் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைப்பு ஏதாவது போரிங் அந்த மாதிரி இருந்தால் அதில் தண்ணி அடித்து குளிச்சுக்கோணுங்க. இந்த கோயில் வாசப்படிக்கு முன்னாடி அந்த மண்ணை பரப்பிங்க. உடல் முழுவதும் பூசி முருகர் கோயிலுக்கு முன்பகுதியில் வைத்து உடல் முழுவதும் பூசிக்கோணுங்க. மீதி வந்து சாஸ்தாங்க நமஸ்காரம் செய்து கோவிலை எட்டு சுற்று சுற்றி வரணும். நான் மீண்டும் அந்த வீடு அரைக்குறையாக நிற்கிற வீடு நான் மீண்டும் பணிகளை தொடங்கி நல்லபடியாக முடிக்கணும் முருகா அப்படின்னு வேண்டிக்கோங்க. இது செஞ்சு போட்டு வாங்க. இது முடிஞ்சதும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் பழனி முருகனுக்கு போயிட்டு நன்றி சொல்லி போட்டு வாங்க. ஏன்னா அவர் தான் அதிபதி. செவ்வாயினுடைய கதிர்வீச்சுக்கள் ஸ்ப்ரெட்டாக இருக்கிற ஒரு மலை அப்படின்னா பழனி ஆண்டவன் முருகன் சன்னதி மட்டும்தாங்க. கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் முருகர் மட்டுமே. ஸோ அதனால் முருகர்கிட்ட அந்த வழிபாடு வச்சுட்டு நம்ம முடிஞ்ச அப்புறம் போயிட்டு வாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.